Welcome to Cute Buddies three six nine. Tamil மெய் எழுத்துக்கள். இக் தக்காளி, சக்கரம். இங் குரங்கு, இங் சிங்கம். இச் திராட்சை, இச் பேரீச்சை. இஞ்ச் இஞ்சி, இஞ்ச் மஞ்சள். இட் சட்டை, இட் பட்டம். இன் நண்டு, இன் வெண்டு. இத் நத்தை, இத் பத்து. இந்த் பந்து, இந்த் ஐந்து. இப் பப்பாளி, இப் கப்பல். இம் மாம்பழம், இம் மரம். இ கொய்யா, இ ஓநாய். இர் தேநீர், இர் இளநீர். இல் மயில், இல் முயல். இவ் செவ்வாய், இவ் செவ்வந்தி. இல் மலரிதழ், இல் இதழ். இல் வெள்ளரி, இல் முள்ளம்பன்றி. இட் கற்றாழை, இட் காற்றாலை. இன் மான், இன் மீன். Please like, share, subscribe. Thank you.